இப்போ வந்து ஒரு தேடல்ங்கிறது எப்படின்னா, இப்போ நீங்கள் சோறு சாப்பிட்டீங்கன்னா திருப்தி அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் உட்காந்து தூங்கணும் அப்படின்னு தான் தோணும். ஒரு தேடலுங்கிறது இருக்காது. சோறு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு காலையில் பசிக்குது, அப்போ ஒரு 5 இட்லி 6 இட்லி சாப்பிட்றீங்க, அது திருப்தி அடைஞ்சிரும், மனசு திருப்தி அடைஞ்சிரும். அப்புறம் அந்த உணவு செரிமானம் ஆன பிறகு புதுசாக பசிக்க ஆரம்பிக்கும். அப்போ புதுசாக ஒரு தேடல் ஆரம்பிக்கும். அப்புறம் மத்தியானம் சோறு சாப்பிட்றீங்க, நல்லா பிரியாணி சாப்பிட்றீங்க, திருப்தி அடைஞ்சிரும் மனசு. அப்போ நீங்கள் புதுசாக எதையுமே தேட மாட்டீங்க, ஒரு அழுத்தம்ங்கிறது இல்லாமல் இருக்கும். அப்போ அதுவே நீங்கள் வந்து காலையில் பசிக்கும்போது நீங்கள் வந்து காய்கறிகள் பழங்களை சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, காய்கறிகள் பழங்களை சாப்பிட்றீங்க, அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா திருப்தி அடையாது, மனசு வந்து திருப்தி அடையாது, திருப்தி அடையாது. அதுவே நீங்கள் வந்து காலைல 5 இட்லி 6 இட்லி சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டா நல்லா தூங்கலான்னு தோணும். பொங்கல் நல்லா சாப்பிட்டீங்கன்னா தூங்கலான்னு தோணும். அல்லது ஒரு 4-5 தோசை சாப்பிட்டீங்க, வடை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தூங்கணும்னு தோணும். பெருசாக வேறு எதையும் தேடணும்னு தோணாது, படுத்து கிடந்து எதையும் தேடணுங்கிறது தோணாது. அதுவே நீங்கள் வந்து காலையில் பசிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க, காய்கறிகள் பழங்களை சாப்பிடுங்க, அல்லது இலை தழைகளை சாப்பிடுங்க. அப்போ என்ன ஆகுன்னா மனசு திருப்தி அடையாது. அந்த உணவு என்பது உங்களை திருப்தி அடைய செய்யாது. அந்த காய்கறிகள், பழங்கள், இலை தழைகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், இதை வந்து உப்பு இல்லாமல் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. பச்சையாவோ வேக வச்சோ சாப்பிட்றீங்க, ஆனால் உப்பு சேர்க்கலை. அப்போ என்னென்னா உங்கள் மனசு வந்து திருப்தி அடையாது. நிம்மதியாக படுத்து தூங்கலாம், நம்ம வந்து காய்கறிகள் சாப்பிட்டோம், வெண்டைக்காய் சாப்பிட்டோம், தக்காளி பழம் சாப்பிட்டோம், அப்போ நிம்மதியாக படுத்து தூங்கலாம் அப்படின்னு உங்களை தூங்க விடாது. அது உங்களை திருப்தி அடைய செய்யும். ஆனால் வந்து பசிச்சது, நம்ம 4 வெண்டைக்காய் சாப்பிட்டோம், ஒரு தக்காளி பழத்தை சாப்பிட்டோம், ஒரு கொய்யா பழத்தை சாப்பிட்டோம், அப்போ வா நிம்மதியாக படுத்து தூங்கலான்னு உங்களை தூங்க விடாது அது. அதுவே நீங்கள் வந்து பொங்கல் சாப்பிடுங்க, அல்லது 5-6 இட்லி சாப்பிடுங்க, 2 வடை சாப்பிடுங்க, ஒரு மத்தியானம் பசிச்சா சோறு சாப்பிடுங்க, உடனே படுத்து தூங்க தான் தோணும். ஏன்னா அவ்வளோதான், திருப்தி அடைஞ்சிட்டீங்க, உங்களுக்கு திருப்தி கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் புதுசாக எதையும் தேடணும் அப்படிங்கிறது, புதுசாக அதுக்கப்புறம் பசிச்சாதான் உங்களுக்கு புதுசாக திரும்ப தேட தோணும். திரும்பவும் ஏதாவது சோறு பூரி ஏதாவது சாப்பிடுவீங்க, அப்போ மனசு திருப்தி அடைஞ்சிரும். அப்போது இந்த உணவுகள் வந்து உங்களை திருப்தி அடை செய்யுது, தேடுதலை தடுக்கிறது. தேடணும் புதுசாக ஒன்று, இந்த உணவை தாண்டி ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருக்குது, அதெல்லாம் தேடணும், உணவை தாண்டிய இன்பங்களை தேடணும் அப்படின்னு தேட விடாமல் தடுக்கக்கூடிய உணவு தான் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய். இதெல்லாம் வந்து ஒரு உணவை தாண்டி இந்த உலகத்தில் நிறைய இன்பம் இருக்குது. பாடல் இருக்குது, ஆடல் இருக்குது, அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, காதல் இருக்குது, காமம் இருக்குது, நட்பு இருக்குது, விளையாட்டு இருக்குது, சுற்றுலா, இது மாதிரி இப்படி அங்கங்கே அலைஞ்சு திரியிறது, இப்படி நிறைய இன்பங்கள் இந்த வாழ்க்கையில் இருக்குது. அதையெல்லாம் வாழ விடாமல், அதை தேட விடாமல் தடுக்கக்கூடிய உணவுகள் தான் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான். வேறு உங்களுக்கு ஆடணும்னு தோணாது, விளையாடணும்னு தோணாது, காதலிக்கணும்னு தோணாது, அன்பு செலுத்தணும்னு தோணாது. பாசம், விளையாட்டு, 4 இடத்துக்கு போயிட்டு வருவோம், யார்கிட்டயா போய் பேசணும்னு தோணாது.
எதுவுமே உங்களுக்கு தோணாது. சாப்பாடு தான். சாப்பிட்டிங்கன்னா படுத்து அவ்வளோதான், திருப்திப்பா, சாட்டிஸ்ஃபைடு. 7-8 மல்லிகைப்பூ இட்லியை சாப்பிட்டோம், நல்ல கெட்டி சட்னி, சூப்பராக தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சேர்க்காத அந்த வெள்ளை வெள்ளை சட்னி சூப்பராக இருக்குது, 2 வடை, நல்லா தோசை இதெல்லாம் சாப்பிட்டாச்சு, படுத்து தூங்க தான் தோணும். வேறு எதுவுமே உங்களுக்கு தோணாது. 4 பேர்கிட்ட போய் பேசணும்னு தோணாது, விளையாடணும்னு தோணாது, ஆடணும்னு தோணாது, பாடணும்னு தோணாது, எதையாவது தெரிஞ்சுக்கணும்னு தோணாது. இந்த மாதிரி தேடலை இல்லாமல் செய்துவிடும், தேடுகிற அந்த மனப்பான்மையை இல்லாமல் செய்துவிட்டு சாப்பாடு தான் மனித வாழ்க்கையின் நோக்கமாக உங்களை மாற்றிவிடும். இந்த உணவு தான் உங்களுக்கு உணவே எல்லா திருப்தியும் தந்துடும். அதுவே நீங்கள் காய்கறிகள், பழங்கள், கீரைகளை சாப்பிடுங்க, உப்பு இல்லாமல் காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதை சாப்பிடு. இதுதான் மனித உணவு. இலைத்தழைகள், இதுதான் மனித உணவு, மனிதர்கள் சாப்பிடக்கூடிய உணவு. இதை சாப்பிட்டீங்கன்னா அப்பாடா வயிறு நனைஞ்சிச்சு, படுத்து தூங்கலான்னு தோணுமா? தோணாது. வேறு ஏதாவது இந்த வாழ்க்கையில் நிறைய இன்பங்கள் இருக்குது. யார்கிட்டயா போய் பேசலான்னு தோணும், யார்கிட்டயா பழகலாம், காதலிக்கலான்னு தோணும், விளையாடலான்னு தோணும், இந்த ஃப்ரெண்ட்ஸோட நண்பர்களோட நட்பு இதெல்லாம் தோணும். இந்த மாதிரி இதை விளையாடலாம், ஆடலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம். ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க, ஒரு இடத்துல உங்களால் இருக்கவும் முடியாது. இந்த காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு திருப்தி, அதாவது ஏன்னா உணவுலேயே உங்களுக்கு முழுமையான திருப்தி கிடைக்கல. நீங்கள் சாப்பிட்டது வெண்டைக்காய், கத்திரிக்காய் அல்லது தக்காளி பழம், காய்கறிகள் இதை தான் சாப்பிட்ருக்கீங்க. அப்போது அந்த உணவே உங்களுக்கு முழுமையான திருப்தியை தராது. உணவே உங்களுக்கு அப்போ வேறு எங்கேயும் போய் அப்பாடா வயிறு நிறைய தக்காளி பழம் சாப்பிட்டோம் அல்லது வெண்டைக்காய் சாப்பிட்டோம், கொய்யா பழம் சாப்பிட்டோம், அவ்வளோதான், இனிமேல் நம்ம வந்து படுத்து தூங்குவோன்னு உங்களை தூங்க விடாது அது. ஏன்னா அது முழுமையான திருப்தியை தராது. உங்களால் வயிறு முட்டை வயிறு வீங்குற அளவுக்கு வயிற்றுல இனிமேல் இடமே இல்லை, நிறைய தக்காளி பழம் சாப்பிட்டேன், நிறைய கொய்யா பழம் சாப்பிட்டேன், அப்படியும் அதை சாப்பிட முடியாது. ஏன்னா ஒரு கொய்யா பழமாக அது ஒன்று தான் சாப்பிட முடியும், தக்காளி பழமாக அது ஒன்றோ ரெண்டோ தான் சாப்பிட முடியும், வெண்டைக்காவா அது ஒன்று தான் சாப்பிட முடியும். வயிற்றுக்குள்ளே நிறைய இடம் இருந்தாலும் மேற்கொண்டு போதும்பா வேண்டாம் அப்படின்னு தான் தோணும். அதுவே நீங்கள் இட்லி பூரி பொங்கல் சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுக்குள்ளே இடம் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் சாப்பிடலாம், வயிறு வீங்கிக்கிட்டே போகும், சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, மேலே வந்துடும். கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிடுவீங்க, கொஞ்சம் கழிச்சா வயிறு கொஞ்சம் ஃப்ரீயாகும், திரும்பவும் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியான உணவு தான் இந்த இட்லி பூரி பொங்கல் தோசை. அதுதான் உலகமாகவே உங்களை மாற்றும். வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை, சுயமரியாதை தேவையில்லை, சுதந்திரம் தேவையில்லை, காதல் தேவையில்லை, விளையாட்டு தேவையில்லை, உடல் ஆரோக்கியம் தேவையில்லை, மானம் தேவையில்லை, மரியாதை தேவையில்லை, எதுவுமே எனக்கு தேவையில்லை. இந்த சோறு கிடச்சா போதும், வேலை வேலைக்கு சோறு கிடச்சா போதும், இட்லி கிடச்சா போதும், பூரி கிடச்சா போதும், பொங்கல் கிடச்சா போதும், எனக்கு ஆடல் தேவையில்லை, விளையாட்டு தேவையில்லை, சுயமரியாதை தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. சோம்பேறியாக இருக்க செய்கிற ஒரு உணவு தான் இந்த இட்லி பூரி பொங்கல் தோசை. வேறு எதையும் தேட விடாது. வாழ்க்கையில் எவ்வளோ இன்பம் இருக்குது, ஆனால் அந்த சாப்பிட்ட உடனே அதுவே போதும்னு தடுத்து நிப்பாட்டுது பாருங்கள் இந்த இட்லி பூரி பொங்கல் தோசையெல்லாம். அதுதான் உலகம். அதை தாண்டி உங்களுக்கு தேடுவதற்கு ஆர்வமே கிடையாது. ஆர்வத்தை எல்லாம் தடுத்து நிறுத்திடுது. பேசணுங்கிற ஆர்வத்தை விட இங்கே பேசணுங்கிற ஆர்வமே மக்கள்கிட்ட இல்லை. காரணம், இந்த உணவே உங்களுக்கு எல்லா திருப்தியும் தந்துடுது.
பேசணுங்கிற ஆர்வம் எப்போ வரும்னா, உணவு மூலமாக உங்களுக்கு ஒரு கொஞ்சம் திருப்தியை தான் தரணும். உணவுங்கிறது ஒரு 10% திருப்தி தான் தரணும். நீங்கள் வெண்டைக்காய், காய்கறி, தக்காளி பழம், கொய்யாப்பழம், மாம்பழம்லாம் சாப்பிட்றீங்க, அது ஒரு 10% திருப்தியை தான் தரும். இன்னும் 90% திருப்தியை தேடுவதற்காக நீங்கள் அலையணும். போய் விளையாடணும், ஆடணும், பாடணும், நண்பர்களை பார்க்கணும், காதலிக்கணும், காமம், குழந்தைகளை பெரியவங்ககிட்ட பேசணும், புதுசாக ஏதாவது செய்தி அவங்க அனுபவங்களை தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து இப்போ ஒரு உறவு, இதெல்லாம் ஒரு திருப்தியை தரும். உணவு உங்களுக்கு ஒரு 10% திருப்தியை தான் தரணும். ஒரு காதல் ஒரு 10% திருப்தியை தரும். அப்புறம் விளையாட்டு, ஆடல் பாடல், இது ஒரு 10% திருப்தியை தரும். பெரியவங்க பேசுகிறத கேட்கணும், அது ஒரு 10-15% திருப்தியை தரும். அது மாதிரி நீங்கள் உங்களை விட சின்னவங்ககிட்ட பேசணும், அது ஒரு 10% திருப்தியை தரும். போய் தொழிலை செய்யணும், அது ஒரு 10% திருப்தியை தரும். இப்படி ஒரு உணவு உங்களுக்கு 10% தான் தரணும். அப்போ தான் இன்னும் பல திருப்தியை தேடி நீங்கள் அலைவீங்க. இந்த உலகத்தில் வேறு ஏதாவது சந்தோஷம் இருக்கான்னு அலைவீங்க. ஆனால் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, வேறு எதுவுமே தேவையில்லை எனக்கு. பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கூட பேசணும் கூட தோணலை. பக்கத்தில் இருக்கிறவங்க முகத்தை கூட பார்க்க தோண மாட்டேங்குது. முகத்தை கூட பார்க்க தோண மாட்டேங்குது. சோறு கிடச்சா போதும், அதுதான் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே சாப்பிட்டு கிடக்குறான். அது இட்லி கிடச்சா போதும், பூரி கிடச்சா போதும், அப்புறம் தூக்கம், அப்புறம் திரும்ப தூங்கி எழுந்தோடனே திரும்பவும் சாப்பிட வேண்டியது, திரும்ப அது. ஆனால் இதில் என்னென்னா, அந்த உணவுக்கு அடிமையானதுனால வேலைக்கு போகணும், தொடர்ந்து இதை சாப்பிடணும், அதுக்கு பணம் தேவை, வேறு வேண்டாம் வெறுப்பாக வேலைக்கு போகிறாங்க. நல்லா வந்து இது தெரிஞ்சிருந்தால் வந்து இந்த மாதிரி சாப்பாடுலாம் இருக்குது, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் வந்து சின்ன வயசுலேயே நிறைய பணத்தை சேர்த்து வச்சுட்டு பேங்கில் போட்டு வட்டியை வாங்கி நல்லா வக்கனையாக உட்காந்து 3 வேளையும் உட்காந்து நல்லா இட்லி, பூரி, பொங்கல் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். சே பெரிய இப்போ என்னடா வேலைக்கு போக வேண்டியிருக்கு. வேலைக்கு கூட தேவையில்லாம் ஏதோ வேண்டாம் வெறுப்பாக தான் போகிறாங்க, விருப்பப்பட்டு போகலன்னா அந்த சாப்பாடெலாம் சாப்பிட முடியாது. அப்போ பயந்துட்டு போகிறாங்க, ரொம்ப விருப்பப்பட்டு ஆசையோடலாம் போக மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, உப்பு சேர்க்காம சாப்பிட்டீங்கன்னா, ஏன்னா உப்பு ரொம்ப மோசமானது, உப்பு சேர்க்காம சாப்பிட்டீங்கன்னா பச்சையாகவே வேக வச்சா கூட சாப்பிடுங்க, அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை திருப்தி அடைய விடாது. ஒரு எல்லாத்தையும் ஒரு தேட தோணும், உலக வேறு எதாவது இருக்கா, வேறு எதாவது இருக்கா அப்படின்னு தேட தோணும். அந்த மாதிரி தேடலுக்கு உதவி செய்கிற ஒரு வாழ்க்கை. இப்போ அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இட்லி, பூரி, பொங்கல் சாப்பிட்டீங்கன்னா கடைசியில் நோய் கூட வந்துடும். நோய் வந்துருச்சுன்னா அப்புறம் வெயிலை பார்த்தா பயப்படுவீங்க, மழையை பார்த்தா பயப்படுவீங்க, பச்சை தண்ணியை பார்த்தா பயப்படுவீங்க, உறவுகளும் உங்களை ஒதுக்குவாங்க, தனிமையை தான் விரும்புவீங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த சோறை சாப்பிட்டாலே தனிமையை தான் விரும்பும், யார்கிட்டையும் பேச தோணாது. நீங்கள் சோறு, பூரி, பொங்கல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அது கருப்பு கவுனியாக இருந்தாலும் சரி, பிரியாணியாக இருந்தாலும் சரி, எதில் சாப்பிட்டாலும் சரி, மற்றவன்ட்ட பேசணுன்னே தோணாது. இன்றைக்கி மனிதர்கள் தனித்தனியாக இருக்காங்க பாருங்கள். மனிதர்கள் அவ்வளோ நெருக்கமாக 2 லட்சம் பேர் ஒரு நகரத்தில் இருக்காங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி பேர் இருக்காங்க. ஆனால் பாருங்கள், அமைதியாக இருக்குது. யாரும் ஒரு சிரிப்பு சத்தம் கிடையாது, ஒரு சண்டை சத்தம் கிடையாது.
ஒரு சண்டை கிடையாது. அமைதியாக மனிதர்கள் வந்து யாரும் யாரு கூடயும் பேசாமல் அப்படியே லைட்டாக, அதாவது என்ன தேவைக்காக பேசிக்கிட்டு அமைதியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. 1.5 கோடி பேர் சென்னையில் இருக்காங்க. அங்கே ஒரு சண்டை சச்சரவு, அவ்வளோ பேர், அவ்வளோ கூட்டம் கூட ஒரு அமைதியாக இருக்குது. ஒரு சத்தங்கித்தம் எதுவுமே இல்லை. ஒரு நகரமாக ஒரு 3 லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் மனிதர்கள் மயான அமைதி. அந்த அளவுக்கு காரணம் மனிதர்களுக்கு யார்கிட்டையும் பேசவே தோணலை. இது ஒரு போதை. இது அந்த அளவுக்கு பேச விடாமல் மனித வாழ்க்கையே வந்து ஒரு சுவாரஸ்யம் இல்லாததாக இருக்குது. சுவாரஸ்யம் இல்லாத ஒன்றாக இருக்கிறது. காரணம் இந்த உணவு தான் மனிதர்களை மயக்கி வைத்திருக்கிறது, அடிமையாக்கி வைத்திருக்கிறது. அதனால் இந்த உணவை எப்போ வந்து நம்ம வந்து அது ஒரு நோய் வேறு வந்துச்சுன்னா இந்த உணவை சாப்பிட்டாலே நீங்கள் தனிமையில் தான் மாட்டிப்பீங்க, யார்கிட்டையும் பேச தோணாது. இந்த சோறு இதெல்லாம் சாப்பிட்டாக்கா யார்கிட்டையும் பேசவே தோணாது. இதுவே போதும், எல்லா திருப்தியும் இந்த உணவுலேயே எனக்கு கிடச்சிருது. மற்றதெல்லாம் ஒரு கல்யாணமாக குழந்தைகளா, இது ஊருக்காக, இந்த உலகத்துக்காக கல்யாணம், குழந்தைகள் எல்லாமே. மனைவிட்ட கூட குழந்தைகிட்ட கூட கணவன்கிட்ட கூட பேச தோண மாட்டேங்குது. ஏன்னா எல்லா வித இன்பத்தையும் இந்த உணவே கொடுத்து விடுகிறது, கொடுத்து விடுகிறது. அப்புறம் கடைசியில் நோய் வந்தாலும் ஒரு தனிமையில் மாட்டிப்பாங்க. நோய் வர்றதுக்கு முன்னாடி இந்த சோறை சாப்பிட்டாலே நீங்கள் தனிமையில் மாட்டிப்பீங்க, தனிமை தான் விரும்புவீங்க. சோறை சாப்பிட்டாலே, சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இதை சாப்பிட்டாலே தனிமை தான் விரும்புவாங்க. ஏன்னா யார்கிட்டையுமே பேச தோணாது, யார்கிட்டையும் பழக தோணாது, விளையாட தோணாது, ஆட தோணாது, காதலிக்க தோணாது, எதுவுமே தோணாது. அப்போவே அதுவே ஒரு தனிமை தான். அப்புறம் இதை